மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரே முறை உனது திருமுகம் பார்த்தால் மறைந்திடும் பொழுதல்லவா, வருவாய் தலைவா வாழ்வே வெறும் கனவா.
ஏன் இவன் என்ன இந்த ஆடி பிச்சை எடுக்கிறத உடலியா? கடையை அடைச்சி போடுங்க. அது என்ன ஆடினாதான் அந்த கிழவனமெல்லாம் காபி குடி பண்ணலாமே.
பாட்டு முடிச்சது.
நல்ல இன்னொரு பாட்டுக்கு ஆடுங்க பேர் காப்பி வேற தட்டி விட்ட. நீங்க கொடுக்குற 10 ரூபாய்க்கு ஒரு பாட்டு தான் போதும் போது கிளம்புங்க. நல்ல பொழுது போகும் உமா ஆடுனதை பார்த்தா.
ஏன் கிழட்டு பயிலுல, நான் தெரியாம தான் கேட்கேன். உங்கள் வீட்டு பொம்பளையால ரோட்டில் ஆட விட்டு பார்ப்பீங்களா? ஆ, ஏதோ கடை வியாபாரம் ஆகணும்னு அவன் புருஷன் முட்டா பையன் மாதிரி ஒரு நாள் ஆட விட்டான். அதையே வச்சுக்கிட்டு ஒரு 10 ஓவா காப்பியை குடிச்சுக்கிட்டு அவளை ஆட ஆட சொல்லுதீங்க. ஏ மீசக்கார தாத்தா, உன் மாவ தானே யோகா டீச்சர், அவளை இப்படி தெரு தெருவா ஆட விடுவியா நீ? ஆ?
ஏமாவா எதுக்கும் ஆடணும்? இவங்க தான் டீ கடையில ஆடி ஆடி முதல்லயே பழக்கம் வச்சாவ. இப்போ ஆடலைன்னா நாங்க எப்படி காப்பி குடிக்க முடியும்? காப்பி உள்ளேயே போக மாட்டேக்கு.
யோ உமா புருஷா, நீயெல்லாம் ஒரு ஆள், பொண்டடி ஆட விட்டு வேடிக்கை வந்துக்கிட்டு இருக்க. ஆ, இது என்ன ட்ரெண்டா? ஆ, ஒழுங்கா அம்பிட்டு கழட்ட போய் மண்டல் அடித்து விரட்டி விட்டு கடையை நடத்து. ஓடுனா ஓடுது, ஓடலனா போகுது. 3 நாள் வராமல் இருப்பானவன் நாலாவது நாள் வந்துடுவானவன்.
உன் வேலையை பார்த்துட்டு போ, இல்லைன்னா உமாக்கு பதிலா நீ ஆடு.
ஏன் நான் ஆடணுமாம மோரையில் கப்பு கொண்டு அடிச்சு விடுவேன். ஏன் உமா, உன் புருஷ இழுத்தெழுப்புக்கெல்லாம் நீ ஆடாதட்டி, வீட்டுக்கு போ, உன் பிள்ளை குட்டியை படிக்க வை. இவன் கிடக்க மெண்டல் பைய.
நான் ஆடலைன்னா எங்க டீ கடை வருமானமே ஆடி போயிரும்.
போட்டும் போட்டு மிட்டி, எந்த கடையில் இப்படி கிடந்த ஆடுதாவ? லூசு பிடிச்சவள போ.
ஏய், உன் வேலையை பார்த்துட்டு போ, எதுக்கு இங்க வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க?
ஏ உமா, இந்த விஷயத்துக்காக நீ கண்டிப்பாக ஒரு நாள் வருத்தப்படுவ. இது நடக்கும் பாரு.
எம்மா ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்காத. களவாணி தானே நீ? களவாணி வேலைக்கு நீ எத்தனை நாள் கூப்பிட்ட?
ஏ எல்லாரும் ஒரு காலத்தில் தப்பு பண்ணி கிடைச்ச வாழ்க்கையை நல்லபடியாக திருத்தி வாழணும். அதையே சொல்லி சொல்லி காமிச்சுக்கிட்டு இருந்தா உலகத்தில் யாருமே நல்ல அளவோ கிடையாது. உன் நல்லதுக்கு சொல்லுதேன், இந்த கிழட்டு போய் முன்னாடி ஆடாத. ஆமாம், அதுக்கு மேலே உன் இஷ்டம்.
பூமர் மாதிரி பேசிட்டு போறா.
ஆ, நான் பூமரு, இவன் நேற்று பிறந்த 2K kids. கேளுட்டு பையனு 6 மாசத்துல மண்டையை போட்டுருவான்.
ஆ, நீங்கெல்லாம் ஒன்றும் நினச்சிக்கிடாதுங்க. அவன் ஏதோ கத்திட்டு போறான். நாளைக்கு காப்பி குடிக்க வந்துருங்க. ஆ, ஆட்டும் ஆட்டும்.
ஏ அத்தை பாட்டி, இந்த பிள்ளைக்கு பருப்பு சோறு ஊட்டி விட்டுட்டேனே, ஒரு ரெண்டு உருண்டை போல் கிடக்க திங்க மாட்டுக்கு தட்டி தட்டி விடுது. இதை வேணால் வாயில் போட்டுக்கிடுதீங்களா?
உன் வாயில போடு, வாயில போடணுமா? பிள்ளைக்குள்ளதை அப்படி யார் வாயிலையும் போடக்கூடாது. தலையை சுத்தி நாய்க்கு போடு.
இந்த ராத்திரி நாய்க்கு நான் எங்கே போவேன்? சும்மாவே நாய் பூரா கடிச்சிட்டு அலைதாம ஒரு நியூஸாக வருது. நான் போய் கடி வாங்கி சாவவா? நான் வெளியே கொட்டிடுவேன்.
என்னமோ பண்ணுப்பா.
அத்தை பாட்டி, மதுக்கு ஸ்கேன் எடுத்தாச்சா? ரிப்போர்ட் வந்துட்டா?
அந்த பிள்ளை 2 மணி நேரத்தில் ரிப்போர்ட் வந்துருன்னு சொல்லுச்சு. அப்புறமா அவங்க அப்பா ஆஸ்பத்திரி தானே, ஏதோ லேட் ஆயிட்டான், நாளைக்கு தான் ரிப்போர்ட்டு வருமா.
அப்படியா? சரி சரி, ஒன்றும் இருக்கக்கூடாது, எல்லாம் நார்மலாக இருக்கணும்.
அதுதான் பட்டி எனக்கும் பயமா இருக்கு. அவளே ஒரு மாதிரி ஆயிட்டா. ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டே தெரிஞ்சால அதை ஒரு வழியா புடுங்கி வச்சாச்சு.
ஒரு பிள்ளை வந்துட்டுன்னா பொம்மையை போட்டு பிள்ளைய தூக்கிட்டு அலைய போகிறா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை பாட்டி, சரியாயிரும்.
ஆமா, அந்த கடவுள் தான் கண்ணை திறந்து பார்க்கணும். ஏடி, இன்னைக்கு நானும் தாத்தா மாமாவும் உங்க ஏசி ரூமுக்கு தான் வருவோம், சரியா?
ஆ சரி சரி, வாங்க. டிவியை போட்டுட்டு வாயை பிளந்தாச்சு போலயே. அப்படி இந்த நியூஸை யார் தான் பார்ப்பாவளோ தெரில. இந்த வயசான ஆளுகளுக்கெல்லாம் நியூஸ் ஓடிக்கிட்டே இருக்கணும். கேட்காங்களோ பார்ப்பாங்களோ அதெல்லாம் கிடையாது, ஆனால் கேட்டுக்கிட்டே இருக்கணும். எங்கள் அப்பாவும் இப்படி தான் நியூஸை போட்டுட்டு அவர் பாட்டுக்கு வாயை பிளந்து தூங்குவார். இந்த தாத்தா மாமாவுக்கு இதே வேலையாக போச்சப்பா. சரி, மணி 10:30 ஆகிட்டு நம்ம போய் உறங்குவோம்.
எப்பா, அந்த டிவி யாருக்கு தான் ஓடுதுன்னே தெரியல. ஏங்க ஏங்க, என்ன இப்படி கிடந்து தூங்குதிய?
துஷ்ட சக்தியே வெளியே போ.
அதுக்குள்ள அரை தூக்கத்துல உளர ஆரம்பிச்சிட்டாரா? சரியா போச்சு. ஏ வாங்க, உறங்க போவோம். உளறிட்டு இருக்கீரு.
என்ன என்ன என்னாச்சு செல்லம்மா?
ஒன்னும் ஆவல, வாங்க உறங்க போவோம்.
ஆ, கெட்ட கனவா வருது.
சரி சரி, வாங்க உறங்குவோம்.
<laughs> நான் வந்துட்டேன்.
எங்கள் வீட்டோட கொடுத்து வச்ச மவராசன் லிஸ்ட்டில் முதல்ல இருக்கிறது என் புருஷன்தான். நல்லா படுத்த உடனே எப்படித்தான் உறக்கம் வருமோ தெரியாது. நம்மளாம் கிடந்து உருண்டுட்டு வருவோம். ஆனால் அந்த மனுஷன் அப்படியே கோட்டு சூட்டு ஓடி படுத்து தூங்கிடுவார். ஆனால் நமக்கு தூக்கமே வராது. எட்டி செர்லின்னு உங்கள் அப்பா கிட்ட போடுவேன், பெசாட்டிக்கு கண்ணை மூடி படுத்து தூங்கிடணும். இல்லைன்னா ஜன்னல் வழியே பேய் வந்து எட்டி பார்த்து தூக்கிட்டு ஓடிரும் பார்த்துக்க. ஆ ஓவெல்லாம் சொல்லக்கூடாது. ராத்திரி ஆனால் உறங்கணும், பகல் பூரா விளாடணும். இதுதான் உலக நியதி. போய் படுப்போம். ஓகே, சின்னதையும் உறங்க போட்டாச்சு. இனி நம்ம படுப்போம். தாத்தாவும் மாமாவும் வந்து படுத்துக்கிடுவாவ.
இப்பதானே வந்தாவ, அதுக்குள்ள புருஷனும் பொண்டாட்டியும் உறங்கியாச்சு போலயே.
நானும் உரங்களை சும்மா தான் படுத்திருக்கேன். வாங்க வாங்க.
சரி, நாங்க இங்கிட்டு படுத்துக்கிட்டதோன்னே. ஆ.
கட்டில் படுக்க சொன்னால் கேட்க மாட்டேங்கியே. ரெண்டு பேரும் கீழே தான் படுக்கணுங்க. இங்கே சரி படுத்துடுங்க.
கீழே படுக்கிறதும் உடம்புக்கு நல்லதம்மா.
சரி அம்மா.
சமக்காலம் விரிச்சாச்சு, வாங்க படுப்போம்.
ஆ சரி செல்லம்மா.
அடுத்தாலே உறக்கம் வராது. 1008 கவலைகள், சிந்தனைகள். என்ன வாழ்க்கை, மனுஷருடைய வாழ்க்கை.
தூங்கு தூங்கு, நல்ல தூக்கமோ? தூங்குங்க தூங்குங்க. எல்லாரும் பெட்ரூம்ல தான் கபோர்டு பீரோலாம் வச்சிருப்பாவ. இங்க ஒன்னுத்தையும் காணோம். பரவாயில்ல, கிளவி கழுத்துல கிடக்கிற செயினே எப்படியும் 7 பவுன் கிட்ட தேரும். அது போக நெட்டவள்ளி போட்டிருப்பா, எல்லாரும் போட்டிருப்பாங்க.
நிறுத்து, இதோட எல்லாத்தையும் நிறுத்து.
ஐயோ முழிச்சிட்டாங்களா யாரும்? தூக்கத்துல தான் உளறிட்டு இருக்காளா? சரி பயந்துட்டேன்.
சுந்தரி மேடம், நீங்கள் ஒரு நாள் சேலை கட்டிட்டு வந்தீங்கன்னா அழகா இருப்பீங்க.
அடப்பாவி, சுந்தரி கிட்ட ராத்திரி போன்ல பேசதான் போலயே. அடச்சி தூக்கத்துல தான் உளறிக்கிட்டு இருக்கு நார மூதேவி.
சுந்தரி மேடம், உங்களுக்கு saree ரொம்ப அழகா இருக்கும். நீங்கள் ரொம்ப கணக்காக இருக்கீங்க.
அடப்பாவி, சுந்தரி மேல இவனுக்கு ஒரு கண்ணு போலயே. ஐயோ அதுக்குள்ள கிளவி எந்திரிச்சு உட்காந்துட்டால.
அந்த குழம்பு சட்டியை கழுவுமா.
குழம்பு சட்டியை கழுவணுமா? யார்கிட்ட பேசுதா?
சரி வாரேன், உன்னோட ரோதனையா போச்சு.
என்ன தூங்கிட்டு இருக்கிற கிழவி மாயமா மறைஞ்சிட்டா? கிழவன் கழுத்துல ஒரு செயின் கூட இல்லையே. நெட்டவள்ளி கழுத்துல தாலி செயின் கிடக்கும், அதை எடுப்போம்.
<laughs>
எம்மாடி, இவன் இப்படி கிடந்து சிரிக்கா? ஏ கடவுளே,
பாபு மனசா, நான் சிம்ரன் கணக்கா இருக்கேன். நல்லா பாருங்க. இருங்க, ஜூம் போடுதே. <laughs>
என்ன எல்லாரும் தூக்கத்துல ஒரு தினுசா பண்றாங்க?
இவெல்லாம் ஒரு மருமக. இவ மோரையில வெண்ணியதான் நான் ஊத்த போறேன். ரொம்ப நாள் ஆசை, இப்படி வேலை செய்த மருமக மோரையில வெண்ணி ஊத்துறதான் கரெக்டு.
ஐயோ ஐயோ ஐயோ, என் மூஞ்சி சுடுதே.
பொம்பளைய லட்சணமா வீட்டுல இருக்க மாட்டேங்கலாட்டி, அதான் அத்தையுடைய ஒரு சின்ன தண்டனை.
ஐயோ எரியுதே, காந்துதே.
அடுத்து உனக்கு பச்சை மிளகாவ கண்ணுல ராவ போறேன்.
ஐயோ கிழவி மருமக மேல உள்ள கோபத்தெல்லாம் ராத்திரி தான் தீர்த்துக்கிடுவா போலயே.
எக்க எக்க, ஏங்க இப்படி நிக்கிய?
ஐயோ எந்திரிச்சிட்டா போலயே.
இங்க இரு பானுமதி, இதே கடைசியா வச்சுக்கோ. இனிமே என் தலையில இருக்கிற பூவை எடுத்தேன்னா உன் மண்டையை மொட்டையாக்கிருவேன்.
இங்க ஏற்கனவே மொட்டையா தானே இருக்கு.
என்னது, அப்படிதான் செய்வியா? இரு வாரேன்.
வீட்டு வேலைய ஒழுங்கா செய்வியா?
ஆ கிளடி அடிக்காளே.
வேலைக்கு மாறாட சாத்தினா தான் நீ சரியா வருவ.
என் கொண்டையில இருந்து பூவா எடுக்க உனக்கு இன்னைக்கு கொண்டே இல்லாம பண்ணுதேன்.
ஐயோ, என் மண்டையில வெட்டதாலே.
என் மண்டையிலேருந்து பூவை எடுத்தேன்னா இதே மாதிரி உனக்கு கொண்டை இல்லாமல் போயிரும் பத்துக்க.
வீட்டு வேலையை ஒழுங்கா செய்ய, இல்லைன்னா இந்த மாதிரி மூஞ்சில வெண்ணிய தியானமும் ஊத்த வேண்டியது இருக்கும்.
அடுத்த பொம்பளையால் கொண்டையிலேருந்து பூவை எடுத்தனா இப்படி தான் மண்டையில் முடி இருக்காது.
நாளைக்கு ஒழுங்கா பாத்திரத்தை கழுவல, நாளைக்கு ராத்திரி மிளகா படிதான்.
ஐயோ, இங்க வந்து கடைசியில உயிரை தான் விடணும் போலயே.
சுந்தரி மேடம், நீங்கள் எத்தனை நாளாலும் லீவ் போடுங்க, உங்கள் வேலையெல்லாம் பார்க்க தானே நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க.
அட பாவி, இந்த ரணகலத்துல இவன் எப்படிதான் தூங்குறானோ. டெய்லி இவங்க வீட்டுல இப்படிதான் நடக்கும் போலுக்கு.
பானுமதி அங்கேயே நிற்க இரு, வாரேன்.
அட கண்ணு தெரியாத காப்போதி, என்னைய பார்த்தா பானுமதி மாதிரியே தெரியுது.
பானுமதி இந்த வாரேன். பானுமதி மாட்டிக்கிட்டா, இந்த மாட்டிக்கிட்டா.
கிழவன் இன்னைக்கு செத்தான். மருமோளே மருமோளே, அது என் கண்ணு.
என் மண்டையிலேருந்து பூவை எடுத்துட்டேட்டி, என் மனசே ஆற மாட்டிக்க பானுமதி.
எம்மா மேலெல்லாம் கொண்டு வெட்டிட்டுடக்கா.
பானு நெல்லு, பானு தப்பிச்சிட்டேன்னு மட்டும் நினைக்காத.
நீங்கள் தலையை கோதி கோதி விடுறதே ஒரு அழகு தான் சுந்தரி மேடம்.
இன்னைக்கு தப்பிக்கலாம், நாளைக்கு வாரேன் பானுமதி.
ஐயோ சுந்தரி மேடம், ஃபைல் கீழே விழுந்துட்டு இருங்க, நான் எடுத்தாரேன். உங்களுக்காக தவழ்ந்து தவழ்ந்து அவ்வளோ ஃபைலையும் எடுப்பேன் சுந்தரி மேடம்.